அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் யாராவது ஒரு துணை தேவை. கஷ்டம் வரும்போது ஆறுதல் சொல்ல, தோல்வி வரும்போது கை கொடுத்து தூக்கிவிட ஒரு உண்மையான நண்பன் வேண்டும். ஆனால் நம்மை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே நிச்சயமாக மனிதர்களாக தான் இருப்பார்கள். அவர்களுக்கும் ஒரு பலவீனம் நிச்சயமாக உண்டு. ஒரு நாள் நம்மை விட்டு விலகும் சூழல் கூட வரலாம். ஆனால் நம்மை படைத்த இறைவனுக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அதுதான் அல்-வலி. இந்த பெயர் நமக்கு சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன், உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை பாதுகாப்பேன் என்று இறைவன் நமக்கு கொடுக்கும் மிக உறுதியான வாக்குறுதிதான் இந்த பெயர். அல் வலி என்றால் நெருங்கிய நண்பன், பாசமுள்ள பாதுகாவலன், எப்போதும் உதவ தயாராக இருப்பவன் என்று மிகவும் எளிமையாக பொருள் கொள்ளலாம். இந்த பெயர் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஆறுதலை தருகிறது என்று பார்க்கலாம். நாம் தவறு செய்தால் நம்முடைய நண்பர்கள் நம்மை திட்டலாம் அல்லது விட்டு விலகி செல்லலாம். நம்மிடம் செல்வம் இல்லாவிட்டால் அல்லது குறைந்து விட்டால் சிலர் நம்மை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். ஆனால் அல் வலி என்ற இறைவன் அப்படிப்பட்டவன் அல்ல. நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் மனம் வருந்தி அவனிடம் மன்னிப்பு கேட்கும்போது அவன் நம்மை இன்னும் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறான். ஒரு தாயை போல் நம் குறைகளை மூடி மறைத்து நம்முடைய நன்மையை மட்டுமே அவன் எப்போதும் வெளிக்காட்ட விரும்புவான். இந்த அன்புதான் உலகில் வேறு எங்கும் கிடைக்காத நிரந்தரமான அன்பு, நிரந்தரமான நட்பும் கூட. நம் வாழ்க்கையில் குழப்பமான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டால் எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் தவிப்போம். நாம் எடுக்கும் முடிவுகள் தவறாகி விடுமோ என்று பயப்படுவோம். அப்போது அல் வலி என்ற இறைவன் நம்முடைய வழிகாட்டியாக செயல்படுகிறான். நம்மை தவறான வழிகளுக்கு இட்டுச் செல்லும் எண்ணங்களில் இருந்தும் தீயவர்களின் சூழ்ச்சிகளில் இருந்தும் நம்மை ஒரு கேடயம் போல காக்கிறான். நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று தெளிவாக அறிந்தவன் அவன் மட்டுமே. அதனால் நாம் அவனிடம் உதவி தேடும்போது அவன் நமக்கு சரியான பாதையை எளிதாக்கி தருகிறான். வாழ்க்கையில் நமக்கு சோதனை வரும்போது பல நேரங்களில் நாம் தனியாக நிற்பது போல் உணர்வோம். கஷ்டங்களை கொட்ட யாரும் இல்லையே என்று மனம் கலங்குவோம்.
ஆனால் அல் வலி என்ற இறைவன் அந்த சோதனையான நேரத்தில் நம் அருகிலேயே இருக்கிறான். நாம் கண்ணீர் விட்டு அழும்போது நம்முடைய கண்ணீருக்கு அவனே சாட்சி. நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன், நீ சோர்ந்து போகாதே, உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்ற உணர்வை அவன் நமக்கு கொடுக்கிறான். அந்த உணர்வுதான் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் மன பலத்தை நமக்கு வழங்குகிறது. இந்த உலகத்தில் நம்முடைய எல்லா சொந்தங்களும் நட்புகளும் ஒரு நாள் பிரிந்து போகும். மரணம்தான் இந்த எல்லாவற்றிற்கும் முடிவாக அமையும். ஆனால் அல் வலி என்ற இறைவனுக்கும் அவனுடைய அடியார்களுக்கும் உள்ள உறவு மரணத்தை தாண்டியது. அது மரணத்துடன் முடிவதில்லை. இந்த உறவு மறுமை நாள் வரை தொடரும். எல்லோரும் பயத்தில் நடுங்கும் அந்த நேரத்திலும் அல் வலிதான் நமக்கு நம்பிக்கையாக இருப்பான். இந்த நம்பிக்கை நம் இதயத்தில் ஒரு பெரிய நிம்மதியையும் அச்சமின்மையையும் ஏற்படுத்துகிறது. அல் வலி இந்த மகத்துவமான பெயர் நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை என்பதை நமக்கு சொல்லும் ஒரு ஆறுதல். இனி உங்கள் மனம் சோர்ந்து போகும்போது, எந்த ஒரு கவலையிலும் மூழ்கும்போது, நான் தனிமையில் அல்ல, எனக்கு ஒரு உண்மையான பலமான நண்பன் இருக்கிறான். அவன் பெயர் அல் வலி. அவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று ஆழமாக நம்புங்கள். இறைவனின் அன்பை உணர்ந்து நம் வாழ்வில் ஒவ்வொரு நொடியையும் அவனுடைய வழிகாட்டுதலின்படி அமைத்துக் கொள்வோம். அவன் ஒருவனே நமக்கு எல்லா காலத்திலும் துணையாக இருப்பான் இன்ஷா அல்லாஹ்.